இம்முறை தீபாவளியை வீடுகளிலிருந்து கொண்டாடுங்கள் என இந்து மத தலைவர்கள் கூட்டாக அழைப்பு விடுத்துள்ளார்கள். இம்முறை தீபாவளியை இந்துக்கள் வீடுகளிலிருந்து இறைவனை பிரார்த்தனையோடு கொண்டாடுங்கள். இந்த கொடிய கொரோனா நோயிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து வீட்டிலிருந்து அமைதியான முறையில் கொண்டாடுங்கள் என இந்து மத தலைவர்கள் கூட்டாக அழைப்பு கொண்டுள்ளார்கள். இன்று யாழ்ப்பாணம் இந்து மாமன்றத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு அழைப்பு விட்டுள்ளனர்.
வணக்கம். இன்று உலக மனித வாழ்க்கையிலே எல்லா மக்களும் குழப்பமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலேயும் குறிப்பாக இலங்கையிலே இந்த கொரோனா என்கின்ற நோயினாலே பல துன்பமான மன உளைவுகளுடன் மக்கள் வாழ வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்து சமய மக்களினுடைய வரலாற்றிலே பல நல்ல விடயங்களை சிந்திக்கின்ற நாங்கள், சிந்திக்கின்ற சமூகமாக இருக்கின்ற நாங்கள் இன்று சிந்தனைக்குரிய காலமாக அமைந்திருக்கின்றன. இரண்டு நிகழ்ச்சிகள் முக்கியமானவை. தீபாவளி என்கின்ற இந்துக்களுடைய மன அமைதியை தருகின்ற ஒரே கொண்டாட்டம். அதோடு சேர்ந்து கந்தசஷ்டி முருகப்பெருமானுடைய வழிபாடாகிய கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கின்ற காலம். இந்த இரண்டு காலங்களிலேயும் மக்கள் வீடுகளிலே இருந்து உங்கள் குலதெய்வமாக இருக்கின்ற இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது இந்த சுகாதார நடைமுறையிலே பேணப்பட வேண்டும். அதற்காகவே இந்த நிகழ்ச்சி ஒழுங்கு பண்ணப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே மக்களாக இருக்கின்ற நாங்கள் இறைவனிடத்திலே மன்றாட வேண்டும். இறைவனால் எல்லாம் தெரிகின்றான், எல்லாம் செய்கின்றான். இந்த நோய் இந்த ஊரை விட்டல்ல, இந்த உலகத்தை விட்டே விலக வேண்டும். அந்த சூழ்நிலையிலே மக்களாக நாங்கள் சந்தோஷமாக எங்களுடைய பண்டிகைகளை, கொண்டாட்டங்களை, நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்ய முடியும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கூறி, நீங்கள் அனைவரும் உங்கள் உங்கள் இல்லங்களிலே இருந்து இறைவனை வழிபாடு செய்வதே மன அமைதியை தருகின்றன. அதற்காகவே ஞானசம்பந்த குழந்தை ஒரு தேவாரம் பாடியிருக்கின்றார். மறையுடையாய் தோளுடையாய் வார் சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களைவாய் நெடுங்களமே என்று ஞானசம்பந்தர் தேவாரம் தந்திருக்கின்றார். எங்களுடைய இடர்களை களைய வேண்டும் என்பதை நாங்கள் அனைவரும் இந்த சந்தர்ப்பத்திலே பார்வதி பரமேஸ்வரனிடத்திலே பிரார்த்தனை செய்து இந்த தீபாவளி நிகழ்ச்சிகளை அமைதியாகவும் சமூக இடைவெளி விட்டும் இந்த மாஸ் என்கின்ற பாதுகாப்பு செய்தியை நீங்கள் அனைவரும் மனதிலே கொண்டு இந்த நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொண்டு அமைகின்றேன்.
வணக்கம். என்னுடைய பேர் ரிஷி தொண்டுநாதன் சுவாமிகள். இன்று நாங்கள் நல்லை ஆதீன குருமுதல்வர், அகில இலங்கை இந்து மாமன்ற உபதலைவர் செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா அடியேனுமாக இங்கு ஒரு மிகவும் ஒரு முக்கியமான வேண்டுகோளை விடுப்பதற்காக கூடியிருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் நாளை மறுதினம் தீபாவளி திருநாள் வருகின்றது. தீபாவளி இலங்கையில் இந்துக்கள் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலேயே கொண்டாடப்படுகின்ற ஒரு நன்னாள். இந்த வருடம் தீபாவளி உலகெங்கும் இந்த கொரோனா என்கின்ற ஒரு கொடிய நோய் மக்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. அதுவும் அண்மை காலங்களிலே கடந்த சில வாரங்களாக உலகம் பூராவும் கொரோனா மிகவும் உச்சக்கட்டத்தினை அடைந்து கொண்டிருந்த நேரத்திலே இந்த தீபாவளி என்கின்ற இந்த பண்டிகை வருகின்றது. இந்த இந்தியாவில் மட்டுமல்ல, என்னுடைய குருநாதர் ஹவாய் சுப்பிரமணிய சுவாமி, அமெரிக்காவைச் சேர்ந்த ஹவாய் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் 80ஆம் ஆண்டு தீபாவளியை ஹிந்து சொலிடாரிட்டி டே என்று சொல்லி டிக்ளேர் பண்ணார். அதுக்கு பிறகு அது அமெரிக்க செனட்டில் பாஸ் பண்ணப்பட்டு உங்களில் பலருக்கு தெரியும், வருடா வருடம் வெள்ளை மாளிகையில் கூட தீபாவளியை கொண்டாடி வருகின்றார்கள். அவ்வளவு தூரம் ஒரு மிகவும் பலம் வாய்ந்த ஒரு சொலிடாரிட்டி டேயாக செலிப்ரேட் பண்ணப்படுகின்றது. ஆனால் இந்த வருடம் நாங்கள் எவ்வளவு தூரம் வெளியில் போய் கொண்டாடாமல் முற்றாக நாங்கள் வீடுகளிலே இருந்து ஒரு அக வழிபாட்டை செய்ய வேண்டிய ஒரு நேரமாக இருக்கின்றது. இந்த தீபங்களை ஏற்றி, எங்களுடைய வீடுகளிலே தீபங்களை ஏற்றி இந்த கொரோனா என்கின்ற இருள் அகல வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். அதுக்கு மேலாக இன்று உலகளாவிய ரீதியிலே பல செய்திகளில் கூட பார்த்திருப்பீர்கள், சில நாடுகளிலே வைத்தியர்களோ அல்லது தாதிமாருக்கோ கொரோனா நோய் இருந்தால் கூட அவர்கள் வந்து ஆஸ்பத்திரியில் வேலை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அது கூட ஒரு உலகத்திற்கு ஒரு சைகையை விடுகின்றது. எவ்வளவு டெஸ்பரேட், எவ்வளவு ஒரு தேவையான காலத்திலே அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே தயவு செய்து நாங்கள் எங்களுடைய பிரார்த்தனை, இவ்வளவு காலமும் தீபாவளிக்கு நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள், எங்கள் குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்த நாங்கள் இந்த வருடம் தயவு செய்து எங்களுடைய மானிட சமூகத்துக்காகவும், குறிப்பாக ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற doctors, nurses, health care workers, police and அப்படியான இந்த இதுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்காக பிரார்த்திக்க வேணும். தயவு செய்து அரசாங்கங்களே திணறிக் கொண்டிருக்கிறது எப்படி இதனை கட்டுப்படுத்துவது என்று சொல்லி. எனவே நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும், இந்த கொரோனா நோய் எங்களை விட்டு அகல வேண்டும் என்று. மற்றும் குறிப்பாக இந்த நேரத்திலே நாங்கள் வெளியில் செல்வதை முற்றாக தவிர்க்கணும். குறிப்பாக தமிழ் மக்களுக்கு தீபாவளி பண்டிகை காலத்திலே நாங்கள் கடைகளுக்கு போவது, உடுப்பு வாங்குவது, வான வேடிக்கைகள் பார்ப்பது, ஆலய வழிபாடு, உறவினர்கள் வீடுகளுக்கு, இந்த வருடம் தயவு செய்து அதைவற்றை முற்றாக தவிர்த்து வீடுகளில் இருந்து நாங்கள் வழிபட வேண்டும்.
வணக்கம். ஆறு திருமுருகன்.
அன்பர்களே, இந்து மக்களின் இனிய விழாக்களில் ஒன்றாகிய தீபாவளி திருநாள் வருகிறது. உலகம் முழுவதும் வாழுகின்ற இந்துக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்ற தீபாவளி நாள் குறித்து அனைவருக்கும் முதற்கண் எனது இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உலகத்தை மிகவும் ஆட்டி படைக்கின்ற கொரோனா என்கின்ற கொடிய நோயினுடைய தாக்கத்தினால் சர்வதேசமே கலங்கி நிற்கின்ற வேளையில் நாங்கள் இந்த இந்துக்களுடைய பண்டிகையாகிய தீபாவளி திருநாளை மிகவும் அமைதியாக வழிபாடை ஆற்றி எந்த விதமான ஆடம்பரங்களும் இல்லாமல் பிரார்த்தனைக்குரிய நாளாக கருத வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். சர்வதேச ரீதியில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த நோயினால் இறந்திருக்கின்றார்கள். எங்கள் மண்ணிலும் குறிப்பாக இலங்கையிலே தற்பொழுது இந்த கொடிய நோயின் தாக்கம் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே இன்பத் திருநாளாகிய தீபாவளி திருநாளை வீடுகளிலே இருந்து அமைதியாக பிரார்த்தனை செய்து குடும்பத்தோடு நீங்கள் கொண்டாடி கொள்ளுங்கள். உற்றார் உறவினர் வீடுகளுக்கு செல்ல வேண்டும், கோயில்களுக்கு செல்ல வேண்டும், தெருக்களுக்கு போக வேண்டும், வேடிக்கையாக இந்த விழாவை கழிக்க வேண்டும் என்று யாரும் கருதி விடாதீர்கள். மிக ஆபத்தான ஒரு காலகட்டம். வைத்தியத்துறை சார்ந்த அத்தனை நிறுவனங்களும் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த மக்களே, எங்களை நாங்களே காப்பாற்ற வேண்டிய தேவை கட்டாய தேவை. சமுதாயத்திலே ஒவ்வொருவரும் தன்னுடைய கடமையை சரியாக செய்து இந்த நோயிலிருந்து சமூகத்தை காக்க வேண்டும். குறிப்பாக இந்த தீபாவளி நாளிலே எங்கள் பண்பாட்டிலே கோயிலுக்கு செல்வது வழக்கம். புத்தாடை கட்டி கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வதுதான் எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி. ஆனால் கடவுள் இல்லாத இடமே இல்லை என்ற கொள்கை உடையவர்கள் நாங்கள். வீட்டிலேயே இருந்து இந்த ஆண்டு வழிபாடு செய்யுங்கள். கோயில்களுக்கு சென்று நெருக்கமாக மக்களோடு மக்களாக நின்று இந்த கொடிய நோயினுடைய துன்பத்தை நாங்களாக வரவழைத்து கொள்ளாமல் மிக கவனமாக நேர்த்தியாக நடந்து கொள்ள வேண்டிய காலம் இந்த காலம். எனவே அன்பர்களே, திருக்கோயில்களிலே நித்திய பூசை நடைபெற வேண்டும், நைமித்திய பூசை நடைபெற வேண்டும். பூசகர்கள், ஆலய பணியாளர்கள் அந்த கடமையை செய்யட்டும். அடியவர்களாகிய நாம் இப்பொழுது உலகம் முழுவதும் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நோயினுடைய கொடுமையிலிருந்து சமுதாயத்தை காப்பாற்றுவதும் ஒரு தர்மம் என்று விளங்கி கொண்டு வீடுகளில் இருந்து பிரார்த்தனை செய்யுங்கள்.
குறிப்பாக இப்பொழுது வடக்கிலே இந்த தீபாவளி திருநாள் மட்டுமல்ல, கேதார கௌரி நோன்பினுடைய பூர்த்தி நாளும் தீபாவளி என்று வருகிறது. 21 நாட்கள் விரதம் அனுஷ்டித்தவர்கள் கோயிலுக்கு கட்டாயம் போக வேண்டும், நூல் எடுத்து கையிலே கட்ட வேண்டும், கோயிலே பிரசாதம் பெற வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் ஆவலோடு காத்திருக்கிறீர்கள். தயவு செய்து இவற்றையெல்லாம் மிக கவனமாக மிக பக்குவமாக பேண வேண்டியது எங்களுடைய தலையாய கடமை. எனவே வீட்டிலேயே உங்களுடைய விரத அனுஷ்டானத்தை முடித்து கொள்ளுங்கள். கோயில்களிலே வழங்கப்படுகின்ற நூலினை அமைதியாக சமூக இடைவெளியை பொறுத்து உங்கள் பாட்டிலே காலத்தை கருத்தில் கொண்டு சென்று அதை பெற்றுக்கொள்ளலாம். ஒரே அடியாக அடியார்கள் கோயில்களுக்கு சென்று கூடுவதை நீங்கள் இயன்றவரை தவிர்த்து கொள்ளுங்கள். சுகாதார பகுதியினர் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். திருக்கோயில்களிலே மக்கள் கூடுவதை தவிர்த்து விடுமாறு அவர்கள் ஆலயங்களுக்கு அறிவுறுத்தல்கள் அனுப்பியிருக்கிறார்கள். அதை கருத்தில் கொள்ளுங்கள். பின்பு கோயில்களிலே கூடி நின்றார்கள் என்று கோயிலே நின்ற அடியவர்களை சுகாதார பகுதியினர் தனிமைப்படுத்துகின்ற அந்த துன்பம் வரக்கூடாது. அதே வேளையிலே தீபாவளி மறுநாள் கந்த சஷ்டி உற்சவம் ஆரம்பமாகின்றது. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாள் 6 நாட்கள் கந்த சஷ்டி காலத்திலே கோயில்களிலே மக்கள் கூடுவது வழக்கம். இந்த ஆண்டு கந்த சஷ்டி வழிபாட்டு வீடுகளிலே தான் நாம் கடைப்பிடிக்க வேண்டும். மனத்தினால், வாக்கினால், செயலினால் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு வீட்டிலேயே நீங்கள் உங்கள் வழிபாட்டை ஆரம்பியுங்கள். கோயில்களிலே பூசை வழிபாடு உட்பிரகாரத்திலே நடைபெறட்டும். அதை அகத்திலே நினைத்து கொண்டு வழிபாடு செய்யுங்கள். இல்லை, நாங்கள் வழமை போல் கந்த சஷ்டியை கொண்டாட வேண்டும், கோயில்களிலே பெரிய விழா செய்ய வேண்டும் என்று கருதுவது தவறானது. யாரும் இந்த வேளையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. தெய்வங்கள் எங்களை மன்னிக்கும். தெய்வம் இந்த சூழலை நன்றாக விளங்கி பக்தர்களை காத்து கொள்ளும். பக்தர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். எனவே இன்று இந்த அறிவுறுத்தல்களை விடுக்க வேண்டும் என்று வடமாகாண சுகாதார திணைக்களத்தினர், வைத்திய சேவையில் இருக்கின்ற பிரமுகர்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூக மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், இந்துக்களினுடைய ஆத்மீக விழாவை பற்றி, இந்த விழாக்காலத்திலே மக்கள் நடந்து கொள்ள வேண்டிய ஒழுங்கு பற்றி எங்களை வலியுறுத்துமாறு மிகவும் வேண்டியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய வேண்டுதலை இங்கே நெல்லையாதீன சுவாமிகள், ஆன்மீக சுடர் ரிஷி தொண்டநாத சுவாமிகள் சிறியேன் எடுத்துரைத்திருக்கின்றேன். இந்த சொற்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். காலம் மிகவும் இக்கட்டானதாக இருக்கின்றது. அன்பர்களே, கோயில்களிலே இப்பொழுது பகல் 12 மணி தொடக்கம் 12:10 வரை சகல கோயில்களிலும் மணியோசை எழுப்பப்படுகின்றது. கடந்த 5 நாட்களாக இந்த மணியோசை கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவே ஒரு பெரிய பிரார்த்தனை தான். அந்த பிரார்த்தனை தொடரட்டும். எல்லா சமயத்தவர்களுடைய ஆலயங்களிலும் மணியோசை கேட்கட்டும். எல்லா சமயத்தவர்களுடைய இடங்களிலும் அங்கே ஆலயங்களை ஆற்றுப்படுத்துகின்றவர்கள் பொதுமக்களுக்காக வழிபாடு செய்கின்றார்கள். பொதுமக்களாகிய நாங்கள் வீடுகளில் இருந்து இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். வர்த்தக பிரமுகர்களே மற்றும் தொழில் நிறுவனங்களை சார்ந்தவர்களே, எங்களுக்காக பணி செய்கின்றவர்களே, உங்கள் எல்லாரிடமும் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்வது, மிக கவனமாக மக்களை பாதுகாப்பதற்கு அனைத்து துறையை சார்ந்தவர்களும் இந்த வேளையிலே மிக கவனமாக பணியாற்ற வேண்டும். ஊடகத்துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த நோய்கள் தொற்றியிருப்பதை இன்றைய காலையிலே வந்த செய்திகள் தெரிவிக்கின்றது. மக்களுக்காக பணி செய்கின்ற சகல துறை சார்ந்தவர்களும் மிகவும் கவனமாக நடந்து இந்த நாட்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டுகின்றேன். ஆலயங்களுடைய அறங்காவலர்கள், சகல இந்து ஆலயங்களுடைய அறங்காவலர்களுக்கும் நெல்லை ஆதீனத்தின் சார்பில், அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் சார்பில், சமய நிறுவனங்களின் சார்பில் மிக தயவாக வேண்டிக் கொள்வது, ஆலய அறங்காவலர்கள் இந்த விடயத்திலே மிகுந்த அக்கறை கொள்ளுங்கள். சுகாதார பகுதியினர் மற்றும் போலீசார், இராணுவத்தினர் மக்கள் கூடுகின்ற இடங்களுக்கு சென்று அவர்களை தனிமைப்படுத்துகின்ற முயற்சியிலே இறங்கி இருக்கிறார்கள். அந்த ஆபத்தை கோயில்களை நோக்கி நாம் அழைத்து வரக்கூடாது. எனவே சகல ஆலயங்களுடைய அறங்காவலர்களும் இந்த செய்தியை, இந்த வேண்டுதலை உயர்ந்த எண்ணத்தோடு மதித்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்ளுகிறேன். கந்த சஷ்டி விரதகாரர், கௌரி நோன்பு விரதகாரர், எங்களுடைய விரதம் பாதிக்கப்படுகிறதே என்று யாரும் கவலைப்படாதீர்கள். இது உலகத்துக்கு பொதுவானது. மிகப்பெரிய திருக்கோயில்கள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கிறது இந்தியாவிலே. எங்குமே இந்த சூழலை பாதுகாப்பதற்கான முயற்சி நடைபெறுகிற போது நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எனவே அமைதியாக வீடுகளில் இருந்து பிரார்த்தனை செய்வோம். இந்த கொடிய நோய்க்கான மருந்து விரைவிலே அனைவருக்கும் கிடைத்து இந்த சமூகம் விடிவு பெற வேண்டும் என்று எல்லாரும் ஒன்றாக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டு இந்த வேண்டுதலுக்கு மதிப்பளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.